3 வருஷம் கஷ்டப்பட்டு தான் நான் இந்த தலைவர் பதவியில் இருக்கேன். எந்த ரியாக்ஷனும் பண்ண முடியாத நிலைமையில நான் இருக்கேன். அரசியல்லையே இருக்கணுமான்ற எண்ணம் என் மனசில் இருந்துகிட்டே இருக்குது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. உண்மையிலேயே அண்ணாமலை அண்ணன் ரொம்ப பாவம்தான். ஏன்னா அதிமுக திமுகனா எதிர் எதிர் கட்சிகள் மாறி மாறி விமர்சனம் பண்ணிப்பாங்க. ஆனால் பாஜகனா தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த கட்சியும் சேர்ந்து எதிர்க்கிறாங்க. இவ்வளவு எதிர்ப்புகளையும் தாங்கி ஒரு மனுஷன் வாழ்கிறானா அது உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். அவருக்குள்ளே எவ்வளோ ஒரு மன உளைச்சல் இருந்தால் இப்படி ஒரு பேட்டியை கொடுத்துருப்பாரு. பாவம் நல்ல மனுஷன்தான், ஆனால் இருக்கிற இடம் சரியில்லையே. ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு அடுத்ததாக பிஎஸ்பியோட மாநில தலைவராக அட்வொகேட் ஆனந்த்ன்றவர் தான் பதவியேற்றிருக்காரு. இவர் 2006லேருந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் கூட இணைந்து பணியாற்றியவர். அது மட்டும் இல்லாமல் 2009 திருவள்ளூர் தொகுதியில் பிஎஸ்பி சார்பாக போட்டியிட்டிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்காக டைரக்டர் ரஞ்சித் அவர்கள் திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் அமைச்சர் சேகர் பாபு கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரஞ்சித்தா யார் அவர்? அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, அரசியல்வாதியாக இருந்தால் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பக்கத்தில் இருந்த mayor Priya madam Ranjith director Ranjith அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு. இவருக்கு உண்மையிலேயே தெரியாதா இல்லை கலாய்க்கிறாரா?